இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் மட்டன் வேக வச்சு எடுத்திருக்கேன். ரைஸ் வேக வச்சு உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு எல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். தயிர் எடுத்திருக்கேன். லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் பிரியாணி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு நான் ஒரு வாணலி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து நெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குறேன். அடுத்து தக்காளி சேர்த்துக்கிறேன். அடுத்து பிரியாணி இலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் தான் பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருக்கிறது சேர்த்துக்கணும். அடுத்து தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அடுத்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா அடி பிடிச்சிடும். அடுத்து தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குறேன். நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து குக்கரில் அஞ்சு விசில் வச்சு எடுத்துருக்கிற மட்டன் சேர்த்துக்கிறேன். அடுத்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குறேன். நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக் பண்ணுறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறது எதுக்குன்னா அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும், அதுக்காக தான் சேர்க்குறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா குக் பண்ணுறேன். இந்த நேரத்தில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். ரோஸ் எசன்ஸ் ஒரு ரெண்டு சொட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பிரியாணி செஞ்சோம்னா சாப்பிட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
அவ்வளோதான், பிரியாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நெய் சேர்த்துக்கிட்டு சீரக சம்பா ரைஸ் வடித்து நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். அது இந்த பிரியாணி மசாலாவோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இதனோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக வந்திருக்கு. மட்டன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.